உதடு வந்து பிங்காக இருக்கணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஸோ ரொம்ப பிளாக்காக இருக்குது உதடு அப்படின்ற ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த டிப்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பீட்ரூட்டை வச்சு செய்யக்கூடிய இந்த லிப் பாம் எப்படி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. இதை நீங்கள் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங்காகவும் அண்ட் நல்லா வந்து உதடோட கலரை வந்து நல்லா சேஞ்ச் பண்ணக்கூடிய ஆற்றல் எல்லாமே வந்து இந்த லிப் பாம்க்கு இருக்குது. இதுக்கு நான் ஒரு பீட்ரூட் எடுத்து ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு குட்டியாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம். நான் தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த ஜூஸ் மட்டும் திக்காக எடுத்திருக்கேன், ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வடிகட்டிட்டு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துலேயும் ஒரு பவுல்லையோ சேர்த்து அடுப்பில் வந்து நல்லா வச்சு ஹீட் பண்ணுங்கள். அண்ட் இது தண்ணி அதிகமாக சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி கூட சேர்க்காம இந்த மாதிரி திக்காக எடுத்திருக்கேன். இதை ஹீட் பண்ண பண்ண பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து வத்தி வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரை ஆகும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நீங்கள் வந்து ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ண கீ இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பட்டர் இருந்ததுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெண்ணெய் இருந்துச்சுன்னா நான் இன்றைக்கி வெண்ணெய் தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஹீட்லேயே இது இதாகிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நீங்கள் நார்மலாகவே ரூம் டெம்பரேச்சரில் அப்படியே கூட வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் த தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் செட் பண்ணிக்கலாம். அது ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது கொஞ்சம் நல்லா திக்காக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நார்மலாக வந்து ப்ராப்பரான ஒரு லிப் கேர் வந்து டெய்லி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களோட லிப் வந்து நல்லாவே வந்து அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ ஹனியில் வந்து கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்க்ரப் மாதிரி மைல்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த லிப் பாம் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக நீங்கள் டெய்லியும் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை நீங்கள் எப்பப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த லிப் பாம் அப்ளை பண்ணலாம். உதடுகளில் ஏதாவது எரிச்சல், வெடிப்பு வெடிப்பாக இருக்கிறது, ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த லிப் பாம் வந்து அப்ளை பண்ணுங்கள். சூப்பரான ரிசல்ட்ஸ் தரும். இந்த மாதிரி வீடியோ நிறைய பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.